பீட்ஸில் கொடுத்துருக்கோம். இதெல்லாமே கிறிஸ்டல் டியூப் ஒர்க்கில் பண்ணியிருக்கோம். கம்ப்ளீட்டாக ஹேண்ட் ஒர்க்கில் நம்ம கொடுத்துருக்கோம். ப்ரீமியமாக இருக்குது. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் எங்களுக்கு வந்து கல்யாண பொண்ணுக்கே சாரி வேணும் அப்படின்னா அழகாக நீங்கள் இதை எடுத்துக்கலாம். கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூயல் டோன் பீகாக் கலரில் உங்களுக்கு இருக்குது. நெக்ஸ்ட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு மெஹந்தி கலர் இருக்குது. இது வந்து உங்களுக்கு கொடி டிசைனில் எல்லாமே நம்ம ட்ரிபிள் நைன் ஆஃபரில் தான் கொடுக்குறோம். நம்ம இந்த சைடு தமிழ்நாடு ஸ்டைலில் சாரீஸ் ப்ரொடக்ஷன் எல்லாமே நிறைய பேர்கிட்ட இருக்கும். எல்லாம் நெக்ஸ்ட் நான் காட்ட போகிறது பனாரசிங்க. பனாரசியில் கஜ்ஜி சில்க்குன்னு சொல்லுவோம். இது டிஃப்ரெண்டான ஒரு சில்லி ரெட் கலருங்க உங்களுக்கு இருக்கு. ட்ரிபிள் நைன் நீங்கள் இப்போ உங்கள் ஃபேமிலிலேயே யார்ட்டையாவது சொன்னீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக நம்ப மாட்டாங்க. குவாலிட்டி சூப்பரான ஒரு சாக்லேட் கலரில் உங்களுக்கு இருக்கு. ஃபங்க்ஷன் வியர் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நானும் டெய்லியும் வீடியோ போடலாம், லாங் வீடியோன்னு நினைக்கிறேன். பட் டைமே கிடைக்க மாட்டேங்குது. இன்னைக்கு கொஞ்சம் ப்ராப்பராக நம்ம வந்து டெய்லியுமே போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். இன்னைக்கு பார்க்க போகிறதெல்லாம் செம்மையான ஒரு ஃபங்க்ஷன் வியர் பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறேங்க. நான் வேர் பண்ணியிருக்கிற இந்த சூப்பரான ப்ரீமியம் சாரீஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நான் போட்டிருக்க ப்ளவுஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இல்லை எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. குரூப் லிங்க்கு மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே நம்ம லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுவோம். அதில் நீங்கள் அழகழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து டெய்லியுமே நீங்கள் பார்த்து புக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் போட்ட சாரீஸ் காமிச்சிட்றேன். ஏன்னா எப்படி ரெகுலராக நீங்கள் போட்ட சாரீ இருக்கான்னு கண்டிப்பாக கமெண்ட் ரெகுலராக நீங்கள் அனுப்புவீங்க. இது பாருங்கள், இது என்டையர் பாடி உங்களுக்கு இந்த புட்டா டிசைன் வரும். இது பார்டரு பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், ஹெவி ப்ரீமியமாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு பல்லு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ரன்னிங்காக கொடுத்துருவோம். ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி புட்டா டிசைன் போட்டு உங்களுக்கு கொடுத்துருவோம். ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சாரியில் ஒரு கலர் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. சேம் நான் போட்டிருக்கிறது உங்களுக்கு ப்ளவுஸும் நான் போட்டிருக்க சேம் ப்ளவுசஸ் வேணும் அப்படின்னா இந்த ப்ளவுஸ் நீங்கள் சேமாக புக் பண்ணிக்கலாம். எனக்கா எப்போவுமே நம்ம கடை அப்படின்னா கான்ட்ராஸ்ட் தானே, இதையே சேம் கலராக வச்சிட்டிங்க அப்படின்னா இது நல்ல ஒரு ரிசப்ஷன் லுக்குங்க உங்களுக்கு. பார்ட்டி வியர் லுக்கில் உங்களுக்கு இருக்கும். கோல்டன் அப்படிங்கும் போது இதுக்கு நம்ம கான்ட்ராஸ்ட் போகிறத விட இந்த மாதிரி கலர் நம்ம சேமாக வைக்கும் போது ரொம்ப அழகாக இருக்கும். இது நான் க்ளோஸ் வியூவில் பாருங்க. இது ஒர்க்கு ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பீட்ஸ் அண்ட் கிறிஸ்டல் ஒர்க்கில் நம்ம கொடுத்துருக்கோம். இது எல்லாமே சுகர் பீட்ஸில் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே கிறிஸ்டல் டியூப் ஒர்க்கில் பண்ணியிருக்கோம். கம்ப்ளீட்டாக ஹேண்ட் ஒர்க்கில் நம்ம கொடுத்துருக்கோம். ப்ளவுஸோட ஃபேப்ரிக்கு டசர் ஃபேப்ரிக்கில் நம்ம கொடுத்துருக்கோம். ரொம்ப அழகாக ப்ரீமியமாக இருக்குங்க. ப்ளவுஸோட காஸ்ட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் செவன் டபுள் நைன் வரும். சாரியோட காஸ்ட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand one double nine rupees வரும். இந்த சாரீ பிடிச்சிருக்குனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இண்டிவிஜுவலாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தௌசண்ட் ஒன் டபுள் நைனுக்கு இந்த சாரீ பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. தௌசண்ட் செவன் டபுள் நைனுக்கு ப்ளவுஸும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ப்ளவுஸ் ஒன்று இருந்தாலே போதும், நிறைய சாரீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேர் ஆஃப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நான் காட்ட போகிறது எல்லாமே ட்ரிபிள் நைனுக்கு கண்டிப்பாக நான் இப்படி ஒரு சாரீ காமிக்கிற பாருங்க. இந்த சாரீ ட்ரிபிள் நைனுக்கு ட்ரிபிள் நைனுக்கு பாசிபிளே கிடையாது. எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது பாருங்கள். கல்யாண பொண்ணே வேர் பண்ணலாம். இந்த பார்டர்லாம் பாருங்கள் எவ்வளோ ஹெவியாக நம்ம கொடுத்துருக்கோன்னு. கலர் காம்பினேஷன் வேறு லெவலில் இருக்கும். ஒரு சாரீ நான் இதில் ஓப்பன் பண்ணுறேன், அப்புறம் கலர்ஸ் உங்களுக்கு நான் அப்படியே ஷோ பண்ணிடுறேன். செம்ம சூப்பர் சாரீங்க இது. எல்லாமே பிராண்டட் கலெக்ஷன் தான். இது நல்ல ஒரு சூப்பரான பட்டு ரோஸ் பிங்க் கலரு. ஃபுல்லாக என்டையர் பாடி உங்களுக்கு இந்த டிசைன்ஸ்லாம் வந்துடும். ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த புட்டா டிசைன் இருக்கும். நெக்ஸ்ட் பல்லு பாருங்க. பா என்ன ஒரு அழகு பாருங்க. அவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் எங்களுக்கு வந்து கல்யாண பொண்ணுக்கே சாரீ வேணும் அப்படின்னா அழகாக நீங்கள் இதை எடுத்துக்கலாம். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ரன்னிங்காக கொடுத்துருப்பாங்க. பார்டர் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இதில் நீங்கள் ஏதாவது ஆரி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Super hit collection. இந்த சாரியோட ரேட்டு ட்ரிபிள் நைன் ருபீஸ் மட்டும்தான். இந்த சாரியில் இப்போ கலர்ஸ் பார்த்துடலாம். சூப்பரான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசி பருப்பு கலருங்க. இது எல்லாமே ஒரு டூயல் ஷேடில் இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மெஜந்தா கலரில் உங்களுக்கு இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூயல் டோன் பீகாக் கலரில் உங்களுக்கு இருக்குது. நெக்ஸ்ட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு மெஹந்தி கலர் இருக்குது. இது வந்து உங்களுக்கு கொடி டிசைனில் இருக்கும். இது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடி டிசைனில் போட்டிருக்கும். இதுவுமே உங்களுக்கு சேம் ப்ரைஸ் தான் உங்களுக்கு வரும். இதில் உங்களுக்கு புட்டா டிசைன் இல்லாமல் இந்த மாதிரி கொடி டிசைனில் இருக்கும். செம்மையாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு கொடி டிசைனில் வந்திருக்கும். கலர் வந்து நல்ல ஒரு மெஹந்தி கலரு. நம்மளோடதுல வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன கலர் உங்களுக்கு தெரியுதோ சேம் அதே கலர் தான். இங்கே லைட் செட்டிங்கு உங்களுக்கு அதெல்லாம் கிடையவே கிடையாது. நார்மல் லைட்டு தான். ஏன்னா ஒரு ஒரு கடைகளில் இந்த சாதாரண சாரி கூட அந்த லைட்டிங்க்கு வந்து பயங்கரமாக தெரியும். பட் நான் சொல்கிறது என்னென்னா சாரி பயங்கரமாக இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல. பட் சாரி நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது தெரியும் அவ்வளோ சூப்பர் லுக்கில் இருக்குது. நல்ல ஒரு டூயல் டோன் கலர். எல்லாமே நம்ம ட்ரிபிள் நைன் ஆஃபரில் தான் கொடுக்குறோம். இதில் ரெண்டு கலர் உங்களுக்கு இருக்குங்க. வாவ், எக்ஸலண்ட்டான ஒரு டூ கலர்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா டக்கரான ஒரு கலெக்ஷனுங்க. அழகான ஒரு சாஃப்ட் சில்கில் இங்கே பாருங்கள், ப்ரீமியம் பாருங்கள். ஃபேப்ரிக் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ப்ரீமியமாக இருக்குது அப்படின்னு. சூப்பர் கலெக்ஷனுங்க. என்டையர் பாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த புட்டா டிசைன் இருக்கும். மெயின் என்ன அப்படின்னா இந்த சாரீ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கே வேணாலும் சர்ச் பண்ணுங்கள், எங்கேயுமே கிடைக்காது. ரொம்ப ப்ரீமியம் கலெக்ஷன். இப்போ நார்மலாக யூஸ்வலாக நம்ம இந்த சைடு தமிழ்நாட்டு ஸ்டைலில் சாரீஸ் ப்ரொடக்ஷன் எல்லாமே நிறையா பேர்கிட்ட இருக்கும். எல்லாரும் ஆன்லைனில் போடுவாங்க, இன்ஸ்டாகிராம் ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸில் எல்லாமே இருக்கும். நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டு போனாலும் பத்து பேர் ஒரே மாதிரி சாரீ கட்டிட்டு வந்திருப்பாங்க. பட் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து வெளியே இருக்கவே இருக்காது. அதை நான் ஹானஸ்டாகவே சொல்லுவேன். ப்ளவுஸ் பாருங்கள், கான்ட்ராஸ்டாக இருக்குது. ப்ளவுஸ்லேயும் உங்களுக்கு அழகாக அந்த கொடி டிசைன் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. It's beautiful pattern. இந்த ஒரு சாரீ உங்களுக்கு வாண்டட்னால புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் ருபீஸ் மட்டும்தான். கலர் காம்பினேஷன் பாருங்கள், bottle green with maroon colour, நல்லா உங்களுக்கு ராயல் ப்ளூ. எல்லாமே பல்லு உங்களுக்கு சேம் கலராக தான் வரும். இந்த மாதிரி சேம் கலரில் தான் உங்களுக்கு வரும். இதில் நாலு கலர் இருக்குங்க. இதெல்லாம் இனி நம்ம லைவ்லேயே ஷோ பண்ணல, நான் உங்களுக்கு ஷோ பண்ணியிருக்கேன். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நான் காட்ட போகிறது பனாரசிங்க. பனாரசியில் கஜ்ஜி சில்க்குன்னு சொல்லுவோம். இது ஹெவிங்க. நீங்களே நினைப்பீங்க என்னம்மா இந்த அம்மா ட்ரிபிள் நைன் சொல்கிறாங்க, இவ்வளோ ஹெவி கலெக்ஷன். நீங்கள் பாருங்கள், அவ்வளோ ஹெவியாக இருக்குது. எக்ஸலண்ட். நான் ஓப்பனாக சொல்கிறேன், பட்டு சாரி அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நம்ம கடைக்கு விசிட் பண்ணி பாருங்கள். இது வந்து உங்களுக்கு பல்லு, தென் வந்து என்டையர் பாடி உங்களுக்கு இந்த மாதிரி டிசைனில் வந்துடும். இதில் கலர்ஸ் காட்டுற பாருங்க, பியூட்டிஃபுல் கலர், நல்லா ஒரு அழகான நாகப்பழம் கலருங்க. நெக்ஸ்ட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு maroon colour. Wow. Next one colour வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான ஒரு சில்லி ரெட் கலருங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு க்ரீன் கலர். எல்லாமே ஒரு ட்ரெடிஷ்னல் கலர்ஸ் தான். இப்போ வச்சிருக்கிறது எல்லாமே ஒரு ட்ரெடிஷ்னல் கலர்ஸ் தான் நம்ம வச்சிருக்கோம். நெக்ஸ்ட் இந்த சாரீ நான் காட்ட போகிறேன் பாருங்க. இது எல்லாமே இன்னைக்கு ட்ரிபிள் நைன். நான் போட்டிருக்க சாரீ மட்டும்தான் உங்களுக்கு தௌசண்ட் ஒன் டபுள் நைன். பாக்கி எல்லா சாரீஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் நைன் தான். வாவ். என்டையர் பாடி உங்களுக்கு இந்த புட்டா டிசைன் வந்துடும். தென் பல்லு பாருங்க, பா ஹெவி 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 பல்லு. இந்த ஜரியெல்லாம் பாருங்க, அவ்வளோ அழகா உங்களுக்கு இருக்கு. ட்ரிபிள் நைன் நீங்கள் இப்போ உங்கள் ஃபேமிலிலேயே யார்கிட்டயாவது சொன்னீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக நம்ப மாட்டாங்க. அவ்வளோ ஒரு அஃபோர்டபுள் ரேட்டில் நம்ம கொடுக்குறோங்க. இதில் டிசைன்ஸ் உங்களுக்கு வந்து மாறும். இப்போ இதில் புட்டா டிசைன் இந்த ஃப்ளாருக்கும் இந்த ஃப்ளாருக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். பட் எல்லாமே சேம் ஃபேப்ரிக் தான். இதில் உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு ட்ரிபிள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. ஃபாஸ்ட்டாக வந்து புக் பண்ணிக்கோங்க. Cute collection. Next நான் காட்ட போகிறது இதில் ஒரே பீஸ் தான் இருக்குது. பைத்தானியில் சூப்பரான ஒரு மட்கா டைப்பில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். செமையாக இருக்கும். இந்த சாரீ உங்களுக்கு வெளியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சர்ச் பண்ணி பாருங்கள் என்ன ப்ரைஸ் வரும் அப்படின்னு. ஹெவி குவாலிட்டி, சூப்பரான ஒரு சாக்லேட் கலரில் உங்களுக்கு இருக்குது. இந்த சாரியோட ரேட்டு தௌசண்ட் ட்ரிபிள் நைன் வரும். இது ஒரே பீஸ் தான் இருக்குது. யாருக்காவது வேணும் அப்படின்னா புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.